சதீஷ் என்ற நீங்களா?
நான் தான்.
ஓகே வாங்க. வணக்கம் அண்ணா. சரி சதீஷ் அண்ணா என்ன? சரி சொல்லுங்க, என்ன விசேஷம் உண்டு வீட்டுல? ஆ சத்தம் இருக்கு. ரைட், என்ன விசேஷம் உண்டு வீட்டுல?
பர்த்டே
பிறந்த நாள் என்ன? எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு
முப்பத்தி ரெண்டா முப்பத்தி மூண்டா?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. அப்ப இருபத்தி ஓராவது ஹீ பர்த்டேன்னு சொல்லி அனுப்பி விட்டார்.
சொன்னா சொன்னா
ஆ ஒரு இளம் மாம்பழ பிள்ளையரால் இருபத்தி ஓராவது ஹீ பர்த்டே கொண்டாடுறாருன்னு சொல்லி எங்களை ஒரு ஆள் அனுப்பி விட்டுச்சுனதே. அப்படி இல்லையா? சதீஷ் என்ற நீங்க தானே? முப்பத்தி முப்பத்தி மூணுன்னு சொல்றீங்க. ஆ சரி ஓகே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
Right, ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்கள்கிட்ட முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளாகும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆட்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட இந்த பர்த்டே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பர்த்டே கேக் கொண்டு ஆர்டர் பண்ணிக்கணும். அதோட இன்னும் ஒரு ஆளை வந்து அனுப்பி இருக்கணும். யார் அனுப்பி இருக்கணும்?
ஒரு ஆள் என்ன
ஆ என்ன ஒரு ஆளை கொடுத்து அனுப்பி இருக்கணும். யார் வாங்கி வச்சாச்சு பார்க்க இல்லையா?
எங்க சரஸ்வதியா?
ஆ லக்ஷ்மி வந்திருக்கிறா என்ன? சரி, அவன் லக்ஷ்மியை வந்து சும்மா அனுப்பாம இருபத்தையாயிரம் ரூபாய் காசு ஏன்னா அதாச்சும் செல்வத்தோட சேர்த்து அனுப்பி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இனி உங்கண்ட வாழ்க்கையில் எப்பவுமே நிறைய செல்வங்கள் வந்து உங்களுக்கு பெருகணுமாவுன்னு சொல்லி லக்ஷ்மியையும் செல்வத்தையும் சேர்த்து அனுப்பி இருக்கிறோம். உங்களை கொண்டே கொடுத்து அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்தையும் உங்களுக்கு சொல்லி உங்களை இன்றைக்கு ரொம்பவே கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமான்னு சொல்லி ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஆ
எதிர்பார்த்துட்டீங்களா முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளுக்கு இப்படி கேக் லக்ஷ்மி எல்லாம் பெறுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல?
இல்லை,
சரி, நீங்க எங்கேயோ நின்று வந்தீங்களா? அவங்க என்ன வந்தீங்க?
கட்டாது.
கனகாலம் நின்றீங்களா? எவ்வளோ காலம் நின்றீங்க?
பதிமூணு
பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஸ்ரீலங்கா வந்து வந்து போடுறீங்க.
வந்து வந்து போகிறது
ஆ ரைட். இப்போ எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள்?
போகிற பத்து மாதம் பத்து மாதம்
பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்துருக்கீங்க. பத்து மாசம். ரைட். ஏன்னா அதாச்சும் நீங்க கன கனநாளாக கட்டாரில் நின்றீங்களாம், இங்கே வந்திருக்கிறீங்களாம். ஸோ சின்னதாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் பலமையாக பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணுறதாம், பிஸ்னஸ் எல்லாம் சொல்றதுதானாம். இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமா அவன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்கீங்க. வேணா சந்தோஷம் தானே? எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளுக்கு இப்படி கேக் லக்ஷ்மி எல்லாம் வெறுவினவன்னு சொல்லி எதிர்பார்க்கல?
இல்லை.
ஏன்னா சந்தோஷம் தானே?
ம்
சரி, அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது.
ம்
ஆ இப்போ யார் இந்த மாதிரியான வேலையை பார்த்து அனுப்பி இருப்பீங்க அப்படி இப்போ டப்புன்னு கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்?
ம் தங்கச்சி சயந்தனா.
தங்கச்சி. என்ன பேர் தங்கச்சிக்கு? சயந்தனா. சயானா. எங்கே இருக்கிறா?
கனடா.
கனடா. இல்லையே, கனடால இருந்து வேற இல்லை.
ம் பதினொன்று.
ஆ வேற ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம். அதாச்சும் உங்களோட பிறந்த நாளாம் இவருக்கு இந்த மாதிரி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் அனுப்பிட்டு இவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்கணும் அவன்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும்.
ம்
யாரா இருக்கும்?
அக்கா
லண்டன்ல இருந்து அக்கா மெட்டகா கேடாவிலையா? என்ன பேர் வாக்கு?
சரியானா?
சயானா. இல்லையே, தங்கச்சி அக்கா ரெண்டு பேரும் கொடுக்கல.
ம்.
வேற ஒரு அக்கள் அனுப்பி இருக்கிறேன் முண்டைய கூட பிறந்த நாளாகும்னு சொல்லி. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை அனுப்பி இருக்கிறான்.
வேறு யாரை கொடுப்போம்?
ஆ வேற ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை தான் கொடுத்து அனுப்பி இருக்கிறா.
வேறு யாருக்கெல்லாம் தந்துடணும்.
ஆ வேற ஆக்களும் தந்துட்டோம்.
வேறு யாருக்கெல்லாம் தந்துடணும்.
எல்லாரும் பர்த்டே பால் சொல்லிட்டோம். அன்றைக்கு சொல்லாம யாராச்சும் இருக்கிறாங்களா? சில கிஃப்ட் அனுப்பிட்டு சொல்லுவோம்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டோம்.
எல்லாரும் எல்லாரும் சொல்லிடணும்.
ஸ்பெஷலான ஆக்கள் யாராச்சும்?
எல்லாரும் சொல்லிடணும்.
ஆ ஒரு பொம்பளை பிள்ளை தந்து அனுப்பி இருக்கிறா. அவங்களுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டு இவர்கிட்ட கொடுத்துட்டு என்ன அதுக்கு இருந்து நான் எட்டி பாக்குறேன். யார் அது? பொம்பளை பிள்ளை. ஆ பொம்பளை பிள்ளை என்னன்னு எட்டி பாக்குறேன். என்ன குடும்பத்தை குலைக்க போறீங்களாடா அப்படியாக்கா? ஆ யாரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி?
இல்லை இல்லை அவ
அக்கா சொன்னுவாவா இப்படி நான் கிஃப்ட் அனுப்ப போறேன்? இல்லையே.
இல்லை இல்லை சொல்லு.
ஆ சொல்லில. ஆ ரைட். அப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு இந்த மாதிரி. சரி, நான் அதாச்சும் வந்து உங்களுடைய பிறந்த நாளாம்னு சொல்லி நிறைய பேர் சேர்ந்து இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம். ஒரு ஆள் அனுப்பல, நிறைய பேர் அனுப்பி இருக்கிறோம். ஏனென்று சொன்னா இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். நிறைய பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட அவங்க இல்லையாம். ஏனென்று சொன்னால் ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் ஒரு வித்தியாசமான முறையில் உங்களை வந்து சேரணும். இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி அவங்க வாழ்த்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னால், நீங்கள் வேலைக்கு கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி கனடாவிலிருந்து சயானா ஏன்னா அவங்களோட சேர்ந்து ஸ்ரீகரன். ஸ்ரீகரன்றது யார்?
அக்கா.
ஆ அத்தான். ஏன்னா சயானா அத்தான் ஸ்ரீகரன். மற்றது அவங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் அனுப்பி இருக்கிறோம். யாருன்னு சொன்னா மருமக்கள் சபரினா, சஸ்தனா, மற்றது அருமை மருமகன் சபரி
ரசனா
சாய்
சாய் பிரதன். என்ன சாய் பிரதன். இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாம். ஸோ உங்களோட அவங்க பக்கத்துல இல்லையாம், ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்தில் இருந்தாலும் சின்னதா ஏன்னா கிஃப்டை அனுப்பி அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்களா அக்கா, அத்தான், மருமக்கள்?
வேற நன்றி சொல்லு.
நன்றி மட்டும்தான்.
மிச்சத்தை ஃபோனில் சொல்கிறேன்.
மிச்சம் போன்ல சொல்றீங்களே என்ன?
ஃபோனில் சொல்கிறேன்.
சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். உனக்கு எந்த தேவையில்லாத அப்படியா? அப்படி கேட்க போறீங்களா?
அப்படி இல்லை, ஃபோனில் சொல்கிறேன்.
மிச்சத்தை போன்ல சொல்றீங்க. சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். அழகான அக்கா, அழகான அத்தான், அவங்களோட சேர்ந்து மருமக்கள் ஏன்னா எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி ஏன்னா எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா அவங்களுடைய லைஃப்ல இருக்கணும்னு சொல்லியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். சரியான பக்கியா இருக்கா?
ஓகே.
ஃபுல் ஸ்லீப் போட்டா இன்னும் பக்கியா இருக்கும். ஸோ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா.
ரத்தத்தின்
ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே.